குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற நண்பர்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வைத்தியத்தோட மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான். உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்கிற ஒரே மருந்து
கடவுள் வந்து இவர் முன்னாடி தோன்றுறார். தோன்றி அவருடைய பெயரை சொல்லி, ஏன்னா என்னை எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தி அந்த செயலை செஞ்ச நபரை வந்து நான் வந்து என் கையால் தண்டிக்கணும். அடடா, பசுமாட்டை காணோமே, இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது?
வாழ்க வையகம். நண்பர்களே, உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்கிற ஒரே மருந்து flower medicine அப்படிங்கிற மலர் மருந்துகள். பக்க விளைவு இல்லாதது. இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். அஞ்சே நாள் அஞ்சு மணி நேரம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு நீங்களே மலர் மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியுங்க. அதாவது மலர் மருந்துடைய கான்செப்ட் என்னென்னா, நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்கு. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான் மலர் மருந்துகள். இதில் மொத்தம் முப்பத்தெட்டு மருந்து தான் இருக்கு. நீங்கள் என்ன கற்றுக்க போறீங்கன்னா, எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எந்தெந்த மருந்து சாப்பிடணுங்கிற அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்போ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும், இவ்வளோதான். இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும், அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாதம் வரும்போது பயம் இருக்கும். அப்போது ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை, இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பது தான் இந்த மலர் மருந்துகள் ஆன்லைன் வகுப்புடைய நோக்கம். இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் திரு மைதீன் பாட்சா அவர்கள்.
இறைவனுக்கே புகழ் அனைத்தும். ஒரு விவசாயி ஒருத்தர் வந்து அவர் வீட்டு தேவைகளுக்காக, அதாவது அன்றாட தேவைகளுக்கு செலவுக்காக ஒரு பசுமாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பசுமாட்டின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பால் வியாபாரம் செஞ்சு தன்னுடைய அன்றாட தேவைகளை வந்து மனைவிக்கு உண்டான உணவு, குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து பூர்த்தி செஞ்சுட்டு வர்றாரு. ஒரு நாள் இந்த விவசாயி வந்து தன்னுடைய வயல்வெளிக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவர் வீட்டுக்கு வெளியே கட்டியிருந்த ஒரு பசுமாட்டை வந்து காணோம். அப்போ இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அடடா, பசுமாட்டை காணோமே, இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம மனைவி குழந்தைகளுக்கு வந்து சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகிறாரு, புலம்புறாரு, தரையில் கிடந்து உருள்றாரு.
அப்போ இவருடைய இந்த கஷ்டத்தை பார்த்து கடவுளுக்கு வந்து ஒரு இறக்கம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடவுள் வந்து இவர் முன்னாடி தோன்றுறார். தோன்றி அவருடைய பேரை சொல்லி, நீ இவ்வளோ நாள் ரொம்ப சந்தோஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த, உன்னுடைய வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த, இன்றைக்கி ஏன் நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரொம்ப ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த விவசாயி சொல்கிறாரு, நீ கடவுள் தானே, உனக்கு தெரியாதா? என்னுடைய குடும்பத்தினுடைய அன்றாட செலவுகளுக்கு வந்து நான் இந்த பசுமாட்டிலேருந்து வரக்கூடிய பாலை வியாபாரம் செஞ்சு தான் நான் வந்து சமாளிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த பசுமாட்டை காணோம், நான் என்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு வந்து எப்படி இன்னைக்கு உணவு கொடுக்க முடியும், அதை நினச்சி தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த கடவுள் சொல்கிறாரு, பரவாயில்ல, உனக்கு அந்த பசுமாட்டை நான் வந்து திருப்பி கொடுத்துட்றேன், நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்பவும் போல் சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த விவசாயிக்கு வந்து பசுமாடு கிடைச்சோன்னே ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஆனாலும் அந்த பசுமாட்டை திருடிட்டு போனது யாரு அப்படிங்கிற நபரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில், ஒரு கோபத்தில் இந்த விவசாயி வந்து கடவுள்கிட்ட இன்னொரு கோரிக்கை வைக்கிறாரு. கடவுள், நீ வந்து பசுமாட்டை கொடுத்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. இந்த பசுமாட்டை என்கிட்ட இருந்து திருடிட்டு போனது யாரு? எனக்கு அந்த நபரை என் முன்னாடி வந்து நீ நிறுத்தணும். ஏன்னா என்னை எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தி அந்த செயலை செஞ்ச நபரை வந்து நான் வந்து என் கையால் தண்டிக்கணும். எனக்கு அப்போந்தான் என்னுடைய கோபம்லாம் அடங்கும். அதனால் என்கிட்ட இருந்து இந்த பசுமாடை திருடிட்டு போன அந்த நபரை என் முன்னாடி வந்து நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயி வந்து கடவுள்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அப்போ இந்த இடத்துல கடவுள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இல்லைப்பா அது வேண்டாம், அது வந்து என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த உலகத்தில் யாருக்கு எப்போ எதை கொடுக்கணும், யாருக்கிட்ட இருந்து எப்போ எதை எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அது என்னுடைய வேலை, அதில் வந்து நீ பங்கெடுக்க வேண்டாம். இப்போதைக்கு நான் உங்ககிட்ட இருந்து அதை எடுத்தது வந்து விதி, நான் எடுத்துட்டேன், அது உன்னை ரொம்ப பாதிச்சது, நீ ரொம்ப கஷ்டப்படுறங்கிறதுனால எனக்கு உன் மேலே இறக்கம் வந்து நான் அந்த பசுமாட்டை உனக்கு திருப்பி கொடுத்துருக்கேன், உன்னுடைய வாழ்க்கையை இனிமேல் நீ சந்தோஷமாக வாழு அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அந்த விவசாயி வந்து நிறுத்துகிற மாதிரி இல்லை. இல்லை, எனக்கு வந்து கண்டிப்பாக என்னுடைய பசுமாடை திருடிட்டு போன அந்த நபரை என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக கடவுள்கிட்ட கேட்குறாரு. இப்போ இந்த கடவுள் என்ன பண்ணிடுறாரு, சரிப்பா நான் உன்னுடைய எந்த கோரிக்கையும் ஏற்றுக்கிறேன், ஆனால் இதுக்கு மேலே என்னால் உனக்கு என்ன பண்ண முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் என்ன பண்ணிடுறாரு, அவர் முன்னாடி இருந்து மறைஞ்சு போயிடுறாரு. இப்போ இந்த விவசாயி முன்னாடி வந்து ஒரு புலி நிற்குது.
அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த விவசாயியோட பசுமாட்டை அடித்து எடுத்துட்டு போனது வந்து ஒரு புலி. இப்போ கடவுள் வந்து அந்த புலிக்கு சாப்பாடாக அந்த பசுமாடை அன்னைக்கு நிர்ணயிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த விவசாயியோட பசுமாடு போனது அவருடைய குடும்பத்துக்கு நெருக்கடி இருந்ததுனால அந்த கடவுள் அவர் மேலே இறக்கப்பட்டு பசுமாடை திருப்பி கொடுக்குறாரு. இருந்தாலும் அந்த விவசாயிக்கு வந்து என்ன அடங்கலை, கோபம் வந்து குறையலை. அதனால அந்த விவசாயி என்ன பண்ணுறாரு, திருடுனவனை கேட்கும்போது இப்போ திருடுனவது வந்து யாரு, ஒரு மனிதன் கிடையாது, புலி. இப்போ இந்த புலி வந்து மறுபடியும் அந்த பசுமாட்டையும் அடிக்குது, இவரையும் அடித்து கொன்றுது. இப்போ இவர் குடும்பத்துடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. முதல்லையாவது அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு இவர் இருந்தார், பசுமாடு தான் இல்லை. இவர் நினச்சிருந்தா வேற ஒரு ஏற்பாடுகளை செய்து வேற ஒரு பசுமாடை இவர் வந்து வாங்கி குடும்பத்தை வந்து காப்பாற்றிருக்கலாம். இப்போ இவருடைய குடும்பம் எவ்வளோ நெருக்கடிக்கு போயிடுச்சு. இதுக்கு காரணம் என்ன? அவருடைய அந்த கோபம், அந்த ஆத்திரம், அந்த பழி வாங்கக்கூடிய அந்த எண்ணம். இந்த எதிர்மறை எண்ணங்களால் அவர் எவ்வளோ ஒரு நெருக்கடிக்கு ஆளானார், அவர் குடும்பம் எவ்வளோ நெருக்கடிக்கு ஆளாயிருக்கு. அப்போ இதே மாதிரி தான் இன்றைக்கி நாம் ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷமாக வாழாமல், நம்மளை விட்டு போன விஷயத்துக்காக, நமக்கு கிடைக்காத விஷயத்துக்காக நம்மளுடைய எண்ணங்களை வந்து எதிர்மறையாக மாற்றி நாம் மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் நம்ம ஒரு கஷ்டமாக மாறிடுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வரக்கூடிய நபர்கள் அவங்களுடைய கண்ணோட்டத்தில் ஏதாவது எதிர்மறையாக சிந்திக்கிறாங்க, பார்க்குறாங்க, நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சில வாழ்வியல் உண்மைகளையும் சொல்லி, மனித இயல்புகள் உணர்வுகளையும் சொல்லி அவங்களுக்கு சில வழிகாட்டுதலையும் செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ மலர் மருந்துகள் வந்து நம்மளுடைய உணர்வுகளில் வரக்கூடிய அந்த ஹார்மோன் இம்பேலன்சிங்கை வந்து சரி பண்ணி நம்மளுடைய எண்ணங்களை மாற்றுது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனாலும் அந்த எண்ணங்கள் மாறுறதுக்கு காரணம் பாதிக்கப்பட்ட நபரா, இல்லை பாதிக்கப்பட்ட நபர் கூட வாழக்கூடிய உறவுகளா, நட்புகளா, இல்லை பாதிக்கப்பட்ட நபர் சந்தித்த ஒரு சூழலா, சம்பவமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மக்களை வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்குது, வழிநடத்த வேண்டியிருக்கு, அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்க வேண்டியது இருக்குது.
இந்த வகுப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இதற்கான கட்டணம் வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபாயில் நீங்கள் ஒரு வைத்தியம் கற்றுக்கலாம்.
இந்த வகுப்பு மார்ச் இருபத்தினாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் flower medicine அப்படிங்கிற இடத்துல எழுநூற்றம்பது ரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் கிடைக்கும். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் கலந்துக்குங்க. மலர் மருந்துகள் ஒரு அருமையான வைத்தியம். இந்த வைத்தியத்தை ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கற்றுக்கணும். குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற நண்பர்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வைத்தியத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். நிறைய நோயாளிகளை நீங்கள் குணப்படுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மலர் மருந்து ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.